Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சாரியுடைய ஃபால்ஸ் வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சாரி வந்து நம்ம ஃபால்ஸ் தைக்கும் போது சுருக்கம் வரக்கூடாது, அதே மாதிரி திருவல் அந்த ரிங்கல்ஸ் எல்லாமே எதுவுமே வராமல் நம்ம எப்படி கிளியராக வந்து தைக்கிறதுன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஈஸியாக உட்காந்து நீங்கள் சாரி ஃபால்ஸ் வந்து தைச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சாரி ஃபால்ஸ் தைக்கும் போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே ஒரு மாதிரி திருவல் திருவலாக போகும். ஸோ அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும்னா நம்ம எந்தெந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும் அப்படின்றத நான் இந்த டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிறதா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த சாரியில் தான் வந்து ஃபால்ஸ் வச்சு நான் தைக்க போகிறேன். இது வந்து முந்தி, இது வந்து உள்ளே போகிற இடம். இதில் தான் வந்து நம்ம இப்போ ஓரம் அடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து ஃபால்ஸ் தைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் வந்து உள் சைடு, இது வந்து வெளி சைடு, அவுட்டு இன்னு. ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஓரம் அடிச்சிடுறேன். ஓரம்ன்றது நார்மலாக இவ்வளோ மடித்தா போதும். ஓரம் அடிச்சிட்டேன். இப்போது இங்கே ஓரம் அடித்த இடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அளந்துடுறேன். இங்கேருந்து ஒரு 12 இன்ச்சில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 12 இன்ச்சில் வந்து ஃபால்ஸ் வச்சு தைக்க போகிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலதில் வந்து 20 இன்ச்சு தள்ளிட்டு கூட வச்சு ஃபால்ஸ் தைக்கலாம். ஒரு சிலதில் 15 இன்ச்சில் வைக்கலாம், ஒரு சிலதில் 12 இன்ச்சில் வைக்கலாம், இல்லை 10 இன்ச்லேருந்து கூட ஆரம்பிக்கலாம். இப்போ என்ன விஷயம்னா, எதுக்காக அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாரி நார்மலாகவே ஒரு 5.5 மீட்டர் இருக்குன்னு வைங்களா. அப்போ வந்து நம்ம 10 இன்ச்சு 12 இன்ச்சில் வந்து ஃபால்ஸ் வச்சு தைச்சிடலாம். ஒரு சில சாரி வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் எல்லாமே வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்ம ஒரு 20 இன்ச்சில் வந்து வச்சு தைக்கலாம். அதே மாதிரி 15 இன்ச்லேயே வச்சு தைக்கலாம். பட் சாரிக்கு சாரி மாறுபடும் அளவுக்கு அளவு. தைக்க போகிற ஃபால்ஸ் இதுதாங்க. இந்த ஃபால்ஸ் வந்து எவ்வளோ மீட்டர் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கரெக்டாக 2.25 மீட்டர் இருக்குங்க. ஒரு சில ஃபால்ஸ் வந்து 2.5 மீட்டர் வரும், ஒரு சில ஃபால்ஸ் 2 மீட்டர் இருக்கும். ஆனால் இது வந்து கரெக்டாக 2.25 இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஹாஃப் இன்ச் இப்படி மடிச்சிக்கிறேன். மடிச்சிட்டு இப்படி கரெக்டாக இப்படி லெவல் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு தைக்க ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எண்டு தைச்சிருக்கிற இடத்துலேருந்து 12 இன்ச்சு அங்கேருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். இங்கே ஒரு டாக் அடிச்சிக்கிறேன். இப்போ இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் இருக்குது பாருங்கள். இந்த பார்டர் இருக்கு இல்லையா, அந்த பார்டரில் இந்த கரை பீஸ் வந்து இழுத்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து நார்மலாக இப்படி இல்லாமல் இப்படி இந்த கரை பீஸ் மட்டும் இழுத்துக்கிட்டு இருக்குது. இந்த பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்குது துணி. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி பண்ணோம்னா, இந்த கீழ் கரை பீஸ் இருக்கு இல்லையா பார்ட்ரு, இந்த பார்டர் வந்து லைட்டாக இழுத்த மாதிரியே தைக்கணும். பட் ஃபுல்லாகவே இழுத்துக்கணும் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவல் அடிக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ தூரம் வரைக்கும் இழுக்கணுமோ அவ்வளோ தூரம் இழுத்துக்கணும். இப்போ நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டைட்டாக இருக்குது இந்த கரை பீஸு. இந்த பார்டர் எல்லாமே வந்து துணி அதிகமாக லூஸாக இருக்குது, சரிங்களா? அதுக்கு வந்து இப்படி சாரி ஃபால்ஸ் வச்சுட்டு இந்த லைட்டாக அந்த கீழே பார்டரை வந்து இழுத்த மாதிரியே தைக்கிறேன். இப்படி பார்த்து கரெக்டாக லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிக்கிட்டே இப்படி தைக்கணும். நான் உங்களுக்கு தைச்சதுக்கு பிறகு திருப்பி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த பக்கம் இப்படி திருப்பிட்டு காமிச்சேன்னா உங்களுக்கே தெரியும் சுருக்கம் ஏதாவது இருக்குதா இல்லையான்ட்டு. இப்போ இது வரைக்கும் இழுத்துக்கிட்டு வந்த பார்ட்ரு இதுக்கு மேலே வந்து ரொம்ப இழுக்க தேவையில்லை. லைட்டாக இப்படி லெவல் பண்ணிவிட்டு தைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா இது கீழ் பார்டர் இழுத்துக்கிட்டே வந்தேன்னா இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப லூஸாகவே ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக இவ்வளோ தூரம் வரைக்கும் இழுத்துட்டு வந்தேன். இப்போ இங்கேருந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அதனால் வந்து இங்கே இழுக்கலை.
இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த பக்கமும் தையல் போட போகிறோம், இந்த பக்கமும் தையல் போட போகிறோம். ஒரு சில பேர் வந்து இங்கே தையல் போட்டுட்டு இந்த இடத்துல வந்து ஹெம்மிங் மாதிரி கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து இங்கேயுமே வந்து கையாலேயே ஹெம்மிங் பண்ணுங்க, இங்கேயும் கையாலேயே ஹெம்மிங் பண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணுவோம், இந்த இடத்துல லிங்கார் மாதிரி போடுவோம். லிங்கார்ன்றது வந்து இப்படி குத்தி குத்தி எடுக்கிறது, ஹெம்மிங்ன்றது நம்ம நார்மலாக ஹெம்மிங் பண்ணுற மாதிரி அப்படியும் கேட்பாங்க. ஸோ இதில் வந்து நிறைய வித்தியாசமாக கேட்குறவங்களாம் இருக்காங்க. நம்ம பண்ணுறது ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த பக்கமும் ஸ்டிச்சிங், இந்த பக்கமும் ஸ்டிச்சிங். அப்படி பண்ணும்போது நம்ம பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக இருக்கணும், எங்கேயுமே வந்து சுருக்கம் அந்த மாதிரி ரிங்கல்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. திருவல்னா இது இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் தேய்க்கணும் எப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அந்த இடத்துல எப்படி ஆஃப் இன்ச்சில் மடித்தோமோ சாரிக்கு அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் ஆஃப் இன்ச் மடிச்சுட்டு இங்கே தைக்கிறேன். இப்போ இந்த பக்கம் தைச்சிட்டேன். இப்போது நம்ம வந்து இந்த பக்கம் தைச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்துலேருந்து இப்படி எடுத்துன்னு வந்து தைச்சி எடுத்துன்னு வரலாம். இப்படி வச்சு தைக்கும்போது கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சிங்க. ஃபால்ஸ் வந்து இப்படியும் கிராஸாக போயிடக்கூடாது, இப்படியும் போயிடக்கூடாது. கரெக்டாக இப்படி வச்சு லெவல் பண்ணிக்கணும். இங்கே ஒரு டாகா அடிச்சுக்கிறேன். தையல் போடும்போது இப்படி ஓரமாக தையல் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெண்டு பெண்டாக போச்சுன்னா நல்லா இருக்காது, ஒரே ஸ்ட்ரைட்டாக வரணும். இப்போது இங்கே தைக்கும்போது இப்படி லெவல் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்படி தைங்க. நீங்கள் தைக்கும்போது இதே மாதிரி தான் தைக்கணும்.
ஃபால்ஸ் இந்த பக்கம் இப்போ தையல் போடும்போது பார்த்துக்குங்க, எதில் சுருக்கம் வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். ஃபால்ஸில் வந்து ஒருவேளை அந்த தைச்ச இடத்துல சுருக்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃபால்ஸ் நம்ம வாங்கும்போதே தைச்சிருக்கோம் ஓரமாக, அந்த ஓரத்தில் வந்து சுருக்கம் ரொம்ப இருக்குன்னா நீங்கள் இழுத்த மாதிரியே தைங்க ஃபால்ஸை. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே சாரியில் இருக்கிற பார்டர் வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக இல்லை. அந்த பிரிண்டே வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்குது, இது வந்து அப்படியே கீழே போயிட்டு போகுது. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம ஃபால்ஸ் தைக்கும் போது அது மேலே கீழே வரலாம் அந்த டிசைனு. ஆனால் ஃபால்ஸ் வந்து நம்ம கரெக்டாக வச்சிடலாம், ஏன்னா அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஃபால்ஸ் வந்து மேலே இழுத்த மாதிரி இருக்குது, அதை மட்டும் லைட்டாக இழுத்துக்கிறேன். ஏன்னா அவங்க தையல் போட்டிருக்கிறது அப்படி கொஞ்சம் ரிங்கல்ஸ் இருக்குது. ஃபால்ஸ் ஃபுல்லாகவே இந்த பக்கம் சுருக்கு சுருக்கமாக தான் இருக்குது. இதை இப்படி இழுத்துக்கிறேன். தைக்கிறதுக்கு வந்து இந்த பக்கமும் பார்த்துக்கணும் கரெக்டாக இருக்கான்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்டர் வந்து கீழே வந்துட்டு இருந்த பார்டர் டிசைனு இந்த இடத்துல அந்த பார்டருடைய கோடே தெரில, இந்த இடத்துல அப்படியே தெரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். அதுதான் அந்த பார்டர் வந்து ரொம்ப கிராஸ் கிராஸாக போகுது சாரியில், அதனால் அந்த மாதிரி இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா சாரி ஃபால்ஸ் வந்து தைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எங்கேயாவது சுருக்கம் இருக்கா பாருங்கள். எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் இப்படி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, எங்கேயுமே வந்து திருவல் கிருவல் எதுவுமே அடிக்கலை பாருங்கள். இது வந்து உள்ள ஃபால்ஸனு, இது வந்து வெளி சைடு. இங்கே பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி தைங்க, உங்களுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். எங்கேயுமே வந்து சுருக்கம் கிருக்கம் எதுவுமே வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.